பிதாவாகிய தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய உங்கள் யாவருக்கும் இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது. இந்த நாளிலும் யூதா புத்தகத்திலே ஆதி மேன்மையை இழந்து விட்டதான தூதர்கள் யார் என்ற தலைப்பின் கீழே பலதரப்பட்ட வித்தியாசமான சிருஷ்டிகளாகிய தூதர்களை நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் இன்னொரு ஒரு ஹைரார்கி உண்டு, தேவர்கள், தேவபுத்திரர்கள் என்று. இவர்கள் தேவனுடைய குமாரர்கள் என்றும் சில இடங்களிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களும் ஒரு மனித ஒரு அப்பியரன்ஸ் இருந்தாலும் அவர்கள் ஹெவன்லி பீயிங்ஸ், வான மண்டலங்களில் உள்ள ஒரு சிருஷ்டிப்பு. இவர்கள் பாவம் செய்தார்கள் என்று வேதத்திலே நேரடியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கேரு தன்னோடு கூட ஒரு சில தூதர்களை இழுத்து கொண்டு விழுந்து போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தூதர்கள் சர்வசேனையிலிருந்தும் பரமசேனையிலிருந்தும் தேவ சேனையிலிருந்தும் இவனோடு கூட வந்ததாக சொல்லப்படவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமைகள், கர்த்தத்துவங்கள் இவைகள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியரிலே நாம் கவனிக்கும் பொழுது, உங்களுக்கு போராட்டம் உண்டு, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த கேருபோடு சேர்ந்து விழுந்தவர்கள் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகள். அடுத்தபடியாக துரைத்தனங்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உரியதான துரைத்தனங்கள் உண்டு, அதிகாரங்கள் உண்டு, வல்லமைகள் உண்டு, கர்த்தத்துவங்கள் உண்டு. இவைகளிலிருந்து இந்த துரைத்தனங்களும் அதிகாரங்களும் பொல்லாத ஆவிகளின் கூட்டங்களும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் கூட்டங்களும் கேருபோடு சேர்ந்து பூமியிலே தள்ளப்படுகிறார்கள். பூமியிலே தள்ளப்பட்டவர்கள் திரும்பவும் வானமண்டலங்களுக்கு ஏறி இப்பொழுது இரண்டாம் வானத்திலே நடுவானத்திற்கு கீழாக அவர்கள் கிரகங்களோடு கிரகங்கள் மத்தியில் வாழ்கிறதாக வேத வாக்கியங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் அதற்கும் மிஞ்சி இந்த தூதர்கள் ஆதி யூதாவிலே சொல்லப்படுகிறதான தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். இதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது 2 பேதுரு 2வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே. பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து. அப்படி என்றால் இந்த பாவம் செய்த தூதர்கள் இவர்கள் பொதுவான தூதர்கள். இவர்கள் பாவம் செய்தார்கள் என்றால் என்ன பாவம் இவர்கள் செய்தார்கள்? இவர்கள் யார், எங்கிருந்தவர்கள், எப்படி இவர்கள் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு நியாய தீர்ப்புக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? கேருபோடு சேர்ந்த துரைத்தனங்களோ பொல்லாத ஆவிகளோ கேருபோடு கூடவே கடைசி வரையிலும் இருந்து அவர்கள் அழிவை சந்திக்கின்றதாக வேத வாக்கியங்களிலே பார்க்கிறோம். அவர்களுக்கு நியாய தீர்ப்புக்கென்று அவர்கள் வைக்கப்படவில்லை. ஸோ அந்த கூட்டமே தனியான ஒரு கூட்டம். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு காலகட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு தேவன் வெயிட் பண்றார் அவங்களுடைய மனம் திரும்புவதற்கு. அப்படி என்றால் அவர்களுடைய முடிவு அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். பிதாவாகிய தேவனே அவர்களை நித்தியமாக ஒரு அழிவுக்குள்ளாக தள்ளுகிறதாக கூட வேத வாக்கியங்களிலே பார்க்கிறோம். ஆனால் இந்த குரூப், இந்த தூதர்கள், ஆதி மேன்மையை இழந்து விட்டதான இந்த தூதர்கள் காத்து கொள்ளாமல் இவர்கள் பாவம் செய்தவர்கள் என்று பேதுருவிலே சொல்லப்படுகிறது. பாவம் செய்த தூதர்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடாதவர்களாய் தேவன் அவர்களை பொறுத்து கொள்ள கூடாமல் நியாய தீர்ப்புக்கென்று அவர்களை சங்கிலிகளினாலே கட்டி, அந்தகார சங்கிலிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த நித்திய சங்கிலி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நித்திய அந்தகார சங்கிலிகள் என்பது அவருடைய நித்தியமான நியாய தீர்ப்பின் வார்த்தைகள். இவைகளை அவர் அனுப்பி ஒரு நித்திய நியாய தீர்ப்பு நாள் என்று மகா நியாய தீர்ப்பின் நாள் ஒன்று வரப்போகிறது. அந்த நேரத்திற்காக, அந்த காலத்திற்காக இவர்கள் கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பேதுருவிலே இதை எழுதும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? யூதா அதை மென்ஷன் பண்ணல, ஆனால் பேதுரு அதை மென்ஷன் பண்ணியிருக்கார். எப்படி என்றால், இவைகள் ஏன் இவர்கள் நியாய தீர்ப்புக்கு என்று வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், பின்பதாக வருகிற சிருஷ்டிகள் சிருஷ்டிப்புகள் எல்லாம் இதனாலே எச்சரிக்கப்பட வேண்டும் என்று திருஷ்டாந்தங்களாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று 2 பேதுரு 2வது அதிகாரத்திலே 4-5 வசனங்களிலே நான் பார்க்கிறோம். அதை உங்கள் மத்தியிலே நான் வாசிக்க விரும்புகிறேன். பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகம், அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே அவபக்தியாய் நடப்பவர்களுக்கு அவைகளை திருஷ்டாந்தங்களாக வைத்து. அப்போ பின்பதாக வருகிற தலைமுறைகள் எச்சரிக்கப்பட வேண்டும், உணர்த்தப்பட வேண்டும். தேவனாகிய கர்த்தருடைய வழிநடத்துதல், அவருடைய ஆளுகையின் தன்மைகளை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியவர்கள் என்று தேவன் இவைகளை நிறைவேற்றி எழுதி வைத்து சாட்சிகளை ஏற்படுத்தி அவர் நியாய தீர்ப்பின் நாளிலே முடிவை கொண்டு வர காத்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த குரூப் இவர்கள் தனியாக ஒரு குழுவாக இருக்கிறவர்கள். இது ஒரு காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 3வது அதிகாரம் 19வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, காவலில் உள்ள ஆவிகளுக்கு இயேசு கிறிஸ்து மரித்த பொழுது அவர் சென்று பிரசங்கித்ததாக எழுதுகிறார். இந்த காவலில் உள்ள ஆவிகள் யார்? அதுக்கு அடுத்த வசனமே 20வது வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது. அந்த ஆவிகள் நோவா பேழையை ஆயத்த பண்ணும் நாட்களிலே தேவன் பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாதவைகள். இந்த ஆவிகளை குறித்து சொல்லுகிறார். இந்த ஆவிகள் எந்த காலகட்டத்திலே இருந்தவைகள்? நோவாவின் காலகட்டங்களிலே, நோவா வாழ்ந்த காலகட்டங்களிலே அவர் பேழையை ஆயத்தம் பண்ணும் பொழுது அவர் சொல்லுகின்றதான சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவைகள். தேவனுடைய வழிநடத்துதலுக்கு இவைகள் கீழ்ப்படியாத இந்த ஆவிகள் காவலில் வைக்கப்படுகிறது. இவைகள் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வரையிலும், முதலாவது வருகை வரையிலும் காவலில் வைக்கப்பட்டு, இயேசு கிறிஸ்து வந்த பொழுது, மரித்த பொழுது அவர் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டு அந்த காவலில் உள்ள ஆவிகளுக்கு போய் அவர் பிரசங்கித்ததாக வேத வாக்கியங்களிலே நாம் பார்க்கிறோம். அப்படி பிரசங்கம் பண்ணி அவர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்க கூடும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்க வேண்டும், ஏற்றுக்கொண்டிருந்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய தீர்மானம். நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காவலில் உள்ள ஆவிகள் நோவாவின் காலத்திலே வாழ்ந்து, அந்த நோவாவின் காலத்திலே தேவ கிருபை இல்லாத காலங்களிலே வாழ்ந்தபடியினாலே, தேவனே தம்முடைய கிருபையை அவர்களுக்கு வழங்காததினாலே, தேவனே தம்முடைய பார்வையை அவர்களிடத்திலிருந்து திருப்பிக் கொண்டதினாலே, அவர்களுக்கு ஒரு தருணத்தை கொடுத்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அந்த சுவிசேஷத்தின் மூலமாய் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதை தேவன் கவனிக்கிறார். காலங்கள் தப்பினாலும் தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதற்காக தேவன் பயன்படுத்துகின்றதான சில காரியங்கள், திருஷ்டாந்தங்களாக வைக்கப்படுகின்ற காரியங்களுக்கு தேவன் பல தருணங்களை கொடுத்து அதிலே மனம் திரும்புதல் உண்டாகுகின்றதா, நம்முடைய தீர்மானங்களும் சிருஷ்டிப்புகளிலே தீர்மானங்கள் விளங்குகின்றதா, நம்முடைய தீர்மானங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை தேவன் காத்திருந்து பார்க்கிறார். ஏதோ அவர் ஒரு சிருஷ்டித்து விட்டு தூக்கி போடுகிற தேவனோ, அல்லது இது சரியில்லை, இது இவங்க ஒத்துக்கொள்ள முடியாது, இவங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இவங்க வேண்டாம் என்று அவர் அழித்து புறக்கணிப்பது கிடையாது. அவருடைய அன்பு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பு ஒரு புறக்கணிப்பை வெளிப்படுத்துவதல்ல. தேவன் அந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், தேவனை எதிர்த்து தேவனோடு யுத்தம் பண்ணி தேவனோடு நான் சேரவே முடியாது என்று எதிர்ப்பவர்களை தேவன் கைவிடுகிறார்.
அப்படி கைவிடப்பட்டவர்கள் தான் கேருபும் அவனோடு சேர்ந்த துரைத்தனங்கள், அதிகாரங்கள். ஏனென்றால் துரைத்தனங்களிலே ஒரு சில துரைத்தனங்கள் கேருபோடு வந்தது. ஒரு சில பொல்லாத ஆவிகளின் கூட்டம் பொல்லாத ஆவிகளாக வெளியே வருகிறது. ஸோ அந்த பொல்லாத தன்மைகளுக்கு தங்களை விட்டு கொடுக்கின்ற சிருஷ்டிகள் தள்ளப்படுகிறார்கள். தேவனாலே நிறைவேற்றப்பட வேண்டிய சில காரியங்கள் திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட வேண்டியவைகளுக்கு தேவன் டைம் கொடுக்கிறார், சான்ஸ் கொடுக்கிறார். அதுதான் நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ளும். இன்னொரு ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், இவர்களும் பாவம் செய்த தூதர்களாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாருங்க, நாம் இந்த ஆதியாகம புத்தகத்திலே அநேக ரகசியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் ஏதோ ஒரு சின்ன இன்சிடென்டா பார்த்து விட்டு விடுகிறோம். பாபேல் கோபுரத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட், அதுல சில அந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுது நிறைய கான்ட்ரடிக்ஷன் வரும். ஏன்னா தேவனே சில காரியங்களை இந்த இடத்துல செய்வது போல தெரியும். அங்கெல்லாம் மிகப்பெரிய ரகசியம் அந்த இடத்துல தேவன் வைத்திருக்கிறார். ஏனென்றால் வேதத்தை நாம் பார்க்க வேண்டிய விதத்திலே பார்க்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். தேவனை அறிகிற அறிவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு அவரிடத்தில் நாம் விண்ணப்பித்து ஞானத்தினாலே தெளிந்த புத்தியோடு நாம் வேதத்தை படிக்க வேண்டியவர்களாக இருக்கும். ஆதியாகம புத்தகம் 6வது அதிகாரமும் இது அநேகமாக இது ஏதோ ஒரு தூதர்கள் கீழ்ப்படியாதவர்கள், தேவர்கள் தேவபுத்திரர்கள் பாவம் செய்தவர்கள் அழிக்கப்பட்டார்கள், அதோடு முடிந்து விடுகிறது. அப்படி அல்ல. ஜலப்பிரளயத்துக்கு முன்பதாகவும் ஜலப்பிரளயத்துக்கு பின்பதாகவும் ராட்சதர்கள் பிறந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு விதமான காலகட்டங்களிலே ரெண்டு விதமான ராட்சதர்கள் இந்த பூமியிலே காணப்பட்டார்கள். ஸோ இந்த ஓகர்ஸ் என்பவர்கள் எல்லாம் ஒற்றை கண் ஆட்கள், ஹியூஜ் பில்ட் பீப்புள் இருந்தான். ஸோ இவங்கெல்லாம் எந்த குழுவை சேர்ந்தவர்கள், எந்த தேவனை கிரியேட் பண்ணதா? ஆனா இல்லை என்பதை தான் நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் இவர்கள் எப்படி வந்தார்கள் என்பதற்கு வேத வாக்கியங்களிலே நாம் வசனங்களை வார்த்தைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் 6வது அதிகாரத்திலே ஒரு சில வசனங்களை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். மனுஷர் பூமியின் மேல் பெருக துவக்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்த போது, இந்த குமாரர்களை குறித்து ஜீனியாலஜில வந்துருது. ஆனா அந்த குமாரத்திகள், அநேக குமாரத்திகள் பிறந்ததாக, ஆதாம் ஏவாளுக்கும் குமாரத்திகள் பிறந்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் கணக்கில் எழுதப்படவில்லை. அப்படி குமாரத்திகள் பிறந்த பொழுது அந்த இடத்துல தேவகுமாரர், இந்த தேவகுமாரர் என்பவர்கள் சன்ஸ் ஆஃப் காட். அப்போ தேவனாகிய கர்த்தர் பரமண்டலங்களிலே குடும்பங்களை வைத்திருக்கிறார். அவருக்கு குமாரர்கள் உண்டு.
இவர்களும் ஒரு விசேஷித்த சிருஷ்டி. இந்த குமாரர்கள் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு, பாருங்க, இந்த தேவ குமாரர்களுக்கு ஒரு அழிவில்லை, இவங்கெல்லாம் இம்மார்டல்ஸ். ஆனால் மனுஷ குமாரத்திகளோ ஒரு மரணத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிருஷ்டிப்பாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து விடுகிறது. இப்பொழுது இவர்கள் தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களை பெண்களை எடுக்கிறார். அப்பொழுது இந்த இடத்திலே ஒரு பெரிய மகா பெரிய தேவ கோபம் வெளிப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சிருஷ்டிப்புகள் மாறி வேலை செய்கிறார்கள். இந்த நியமனங்களின் சிருஷ்டிப்பின் நியமனங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள். அந்நாட்களில் ராட்சதர் பூமியில் வருகிறார்கள். இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், இந்த இவர்கள் மிருகங்களோடு புணர்வதினாலே ஒரு விகற்பமான பிறவிகள் எல்லாம் பூமியிலே பிறக்கிறார். அப்போ இப்படிப்பட்டதான ஒரு விபச்சார சிந்தையும் வேசித்தனத்தின் ஆவியும் பூமியிலே பெருக ஆரம்பிக்கிறது. இதைதான் பின்பு தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளுடைய கூடுகிறதுனால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்ற போது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள். அப்போ இந்த காரியம் ஏன் நடந்தது என்று நாம் பார்க்கும் பொழுது, இது சேத் குடும்பத்திலிருந்து வந்தது என்று சிலர் சொல்லுகிறார்கள். சேத் குடும்பம் காப்பாற்றப்பட்ட ஒரு குடும்பமாக காணப்படுகிறது. காயின் ஆபேலுக்கு பின்பதாக சேத் குடும்பம் வருகிறது. கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார்கள் என்ற ஒரு நாமத்தின்படி அவர்கள் செயல்படும் பொழுது இந்த சேத் குடும்பம் பிறப்பதற்கு சேத்துக்கு பிள்ளை மகன் பிறந்து, மகனுக்கு திரும்ப மகன் பிறந்து காலத்துக்கு முன்பதாக இது நடக்கிறது. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் ஏதேனிலிருந்து ஆதாமை வெளியே அனுப்பினதுக்கு பின்பதாக 325 வருடங்கள் கழித்துதான் இந்த சேத்துக்கு பிள்ளைகள் பிறக்கிறார். அப்போ இந்த 300 வருடம், முதல் 300 வருடங்களுக்கு உள்ளாக இந்த தேவகுமாரர்களுடைய இன்சிடென்ட்ஸ் நடக்கிறது. அப்படி என்றால் இவர்கள் சேத் குமாரர்கள் கிடையாது. சேத்துடைய குமாரத்திகள் கெடுக்கப்படவில்லை.
அப்ப இந்த தேவகுமாரர் என்பவர்கள் சேத்தின் குமாரர்கள் அல்ல. ஏனென்றால் சேத் என்பவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவருடைய நாட்களில் தான் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற காலங்கள் என்று சொல்லும் பொழுது இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த தேவகுமாரர்கள் எல்லாம் சேத்தின் குமாரர்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல, இந்த சேத்தின் குமாரர்கள் தேவகுமாரர்கள் அல்ல, சேத்தின் குமாரர்கள் மனிதர்கள். இவர்கள் எல்லாம் மார்டல்ஸ். அப்போ இவர்கள் தேவகுமாரர்கள் என்று அருளப்படவில்லை, பெயர் அருளப்படவில்லை. இவர்கள் மனிதர்கள். இவர்கள் அப்பொழுது இந்த தேவகுமாரர்கள் விசேஷித்த சிருஷ்டிப்பை உடையவர்கள். இவங்க ஹெவன்லி பீயிங்ஸ். இவங்க வான மண்டலங்களிலே, வான மண்டலங்களுக்கு மேலாக உள்ளவர்கள். இவர்கள் பெண்களை கொள்ளுகிறார்கள், ராட்சதர்கள் பிறந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் எல்லாம் கரைப்படுகிறார்கள். இதுதான் இந்த கேருபுடைய வேலை. ஏனென்றால் இந்த எப்பொழுது ஆதாம் தீமையை தெரிந்து கொள்ளுகிறாரோ, கீழ்ப்படியாமைக்குள்ளே பிரவேசிக்கிறாரோ, முழு சிருஷ்டிப்பும் கீழ்ப்படியாமைக்குள்ளே தேவ மகிமையற்றவர்களாகி, வேத வாக்கியம் அதுதான் சொல்லுகிறது, தேவ மகிமை அற்று போக தக்கதாக காரியங்கள் நடந்த பொழுது தேவனுடைய சிருஷ்டிப்பின் தன்மையிலே ஒரு பெரிய மாறுதல் உண்டாகுகிறது. அப்படி என்றால் ஒரு இரட்சகருடைய ஒரு பிறப்பு இந்த பூமியிலே மனித குமாரனாக தேவகுமாரன் பிறக்க வேண்டும். இந்த தேவகுமாரர்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து மிக சிறந்தவராக இருந்தவர். ஏனென்றால் இவர் ஒன்றான மெய் தேவனாக இருந்தவர். இவர் தம்முடைய மகிமையை இழந்து அங்கே விட்டுவிட்டு இங்கே வருகிறார், பூமிக்கு மனிதனாக வருகிறார். இந்த இன்சிடென்ட், இந்த ஒரு செயல் கேருபுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒன்று நடக்க போகிறது என்று தெரியும். ஆகையினாலே தான் இந்த மாதிரி வித்து கெடுக்கப்பட வேண்டும் என்று எந்த குடும்பத்தையும் சேதப்படுத்துவதற்கு அவன் பல முயற்சிகளை எடுக்கிறான். அந்த முயற்சிகளிலே இந்த தேவகுமாரர்கள் விழுந்து விடுகிறார்கள்.
இந்த ஆதி மேன்மையை இவர்கள் இழந்து போகிறார்கள். இவர்களுக்கென்று நியமிக்கப்பட்ட வாசஸ்தலங்களை விட்டு விடுகிறார்கள். இவர்களுடைய நிலை என்ன, இவர்களுடைய சிருஷ்டிப்பு என்ன, இவர்கள் எந்த அந்தஸ்திலே வாழ்கிறார்கள், எந்த ஹைரார்கியில வாழ்கிறார்கள், இவர்கள் தேவ குமாரர்கள். இந்த தேவ குமாரர்களில் விசேஷித்தவர் இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் இவர்கள் எந்த அந்தஸ்தில மண்டலங்களில் காணப்பட வேண்டுமோ அதை இழந்து போய் பூமியை கெடுப்பதற்கு என்று பூமியிலே ஒரு இரட்சகர் பிறந்துவிடக்கூடாது, தேவகுமாரன் மனிதகுமாரனாக இயேசு கிறிஸ்து வந்துவிடக்கூடாது, எப்படியாவது ஒரு களங்கம் ஒரு பரிசுத்த பிரசன்னம் இல்லாதபடிக்கு கெடுக்கப்பட வேண்டும் என்று, அதுதான் வேத பண்டிதர்களும் சிலர் மிக குறிப்பாக அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுகிறார்கள். இது ஆரம்பத்திலிருந்து கேரூப் அவனுடைய தூதர்களோடும் அவனுடைய ஆளுகையின் தன்மைகளோடு, சாத்தானின் ஆளுகையின் தன்மைகளோடும் அவன் அதிகமாக முயற்சி செய்து மனிதர்களுக்குள்ளே அன்றைய ஆதியிலிருந்து இன்றைக்கு வரையிலும் இனியும் அவன் இந்த வித்துக்களை கெடுக்கக்கூடிய தன்மைகளை மனிதர்களுக்குள் செய்து கொண்டு வருகிறான். நீங்கள் எந்த தேசத்தை எடுத்துக்கொண்டாலும், எந்த மனித இனத்தை எடுத்துக்கொண்டாலும், இந்த விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், கள்ளத்தனம், மோகம், இந்த காம விகாரம், இவைகளிலே எல்லா சமுதாயங்களும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றன. எப்படியாவது அந்த உடன்படிக்கை கெடுக்கப்பட்டு அதற்குள்ளாக பிறக்கின்றதான குழந்தைகள் கெடுக்கப்பட வேண்டும் என்பது அவனுடைய தீர்மானமாயிருக்கிறது. ஏனென்றால் எந்த இடத்திலிருந்தும் பரிசுத்த வித்து வந்துவிடக்கூடாது. இதை குறித்து அவன் அதிக பிரயாசங்கள் எடுத்து மனிதர்களை கெடுத்து கொண்டிருக்கிறான். ஆகையினாலே தான் தேவன் சொல்லுகிறார், இவைகளை ஜெயிக்கின்ற ஜெயம் நமக்குள்ளே, இந்த மாம்சத்தை ஜெயிக்கின்ற ஜெயம், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளை ஜெயிக்கின்ற ஒரு வல்லமை நமக்குள்ளே காணப்படுவதற்கென்று அவர் இறங்கி வந்து நமக்கு சகலத்தையும் நியமித்து பரிசுத்த ஆவியானவராகிய வல்லமையின் அபிஷேகத்தையும் நமக்கு தந்தருளி உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். இவைகள் எல்லாம் தேவனுடைய மாஸ்டர் பிளான் ஆதியிலிருந்து அந்த வரையிலும். ஆனால் இதற்குள்ளாக நாம் அறிந்து கொண்டவர்களாய், ஞானம் உள்ளவர்களாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு ஜெய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த ஜெய வாழ்க்கையிலே தான் நம்முடைய நித்தியம் காணப்படுகிறது.
தோற்று போகிற ஒரு மனிதனாக அல்ல. நம்முடைய சிருஷ்டிப்பு ஒரு உயர்ந்த சிருஷ்டிப்பாக காணப்படுகிறது. இந்த தேவ குமாரர்கள் சீர்கெட்டு போனார்கள், அவர்கள் தள்ளப்படுகிறார்கள், அவர்கள் சங்கிலிகளினாலே கட்டப்படுகிறார்கள், அவர்களுடைய முடிவு பரிதாபமாக இருக்கிறது. அவர்கள் தேவனுடைய சிருஷ்டிப்பை சேதப்படுத்துகிறபடியினாலே தேவனுடைய கோபம் அவர்களை தள்ளிவிடுகிறது. குமாரத்துவம் என்பது ஒரு கேரண்டி கிடையாது. குமாரர்கள் ஆயிட்டோம், என்ன ஆனாலும் சரி தேவன் நம்மை தள்ள மாட்டார், உறவை முறிக்க மாட்டார். அப்படி அல்ல, வேதம் அப்படி சொல்லவில்லை. வேதத்திலே அப்படி ஒரு தீர்ப்பை தேவன் வழங்கவே இல்லை. கர்த்தருக்கு தெய்வீக நன்மைகளுக்கு, தெய்வீக தன்மைகளுக்கு, பரிசுத்தத்திற்கு உகந்த ஒரு குமாரர்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த குமாரத்துவத்துக்குள்ளே, ஒரு பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே, பரிசுத்த குமாரத்துவத்துக்குள்ளே அவருடைய குடும்பம் கட்டப்பட வேண்டும். அவருடைய குடும்பத்தை அவர் அதிகமாக நேசிக்கிறார். எப்படி எனில் அதில் பரிசுத்தம் காணப்பட வேண்டும் என்று அவர் அதிகமாக விரும்புகிறார். ஆகையினாலே இந்த குமாரத்துவத்தை எடுத்துக்கொண்டு நாம் விளையாடாத படிக்கு தேவனுடைய கரத்திலே அதனுடைய ஒரு சாங்டிட்டி, அதனுடைய ரெஸ்பெக்ட், அந்த ஃபேமிலியுடைய தேவனுடைய குமார் இயேசுவின் குடும்பம், பிதாவின் குடும்பம், பரிசுத்தாவியாருடைய குடும்பம் என்றால் அந்த குடும்பத்தினுடைய ஒரு நோபிலிட்டி, அந்த குடும்பத்தினுடைய பரிசுத்தம், அந்த குடும்பத்தினுடைய பெயர் பிரஸ்தாபத்தை நாம் காத்து சாட்சியாய் நிற்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஆகையினாலே இவைகளெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டிருக்கிறது. இவைகளை ஏதோ ஒன்று எண்ணி நாம் விட்டுவிடாத படிக்கு எச்சரிக்கை அடைவோம். தேவனுடைய குடும்பத்திலே நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.